மேடம் வணக்கம். இப்போ EVKS Elangovan வந்து இறந்திருக்காரு அப்படிங்கிற செய்தி வந்திருக்கு. அவரோட நீங்க நிறைய நாள் டிராவல் பண்ணியிருக்கிறீங்க.
வணக்கம். தலைவரோட இழப்பு வந்து எங்களுடைய கட்சிக்கு ஒரு பெரும் இழப்பு. அவர் ஒரு பெரிய தலைவர் மட்டும் அல்லாம தொண்டர்களை ஆதரிச்சு அரவணைத்து கொண்டு செல்லக்கூடிய ஒரு தலைவர். கடந்த அக்டோபர் மூன்றாம் தேதி அவருடைய தொகுதியில ஈரோடுல கோபிச்செட்டிப்பாளையத்துல பெண்களுக்கான முப்பத்தி மூன்று சதவீத இடஒதுக்கீடு கோரி நான் வந்து நடைப்பயணம் நடந்த போது அவரால் உடல்நிலை முடியாத போதும் கூட அவர் எங்களுக்கு ஆதரவு தெரிவித்து எங்களோட நடைப்பயணத்துல ஈடுபட்டார் என்னோட. அப்ப அவர் சொல்லும் போது, இது பெரியாரோட மண், இது பெண்களுக்காக அதிகப்படியா ஒரு தலைவர் போராடினார் அப்படின்னா ஒரு பக்கா ஃபெமினிஸ்ட் எங்க தாத்தா தான். இந்த பெரியார் மண்ணுல இருந்து உங்களுடைய இந்த எழுச்சி மிகு நடைப்பயணம் பெரிய வெற்றி பெற வேண்டும் என்று காலையில நாங்க இந்த ப்ரோக்ராம பத்து மணிக்கு ஆரம்பிச்சோம். காலையில ஈரோடுல முடிச்சுட்டு மறுபடியும் ஈவினிங் ஃபோர் ஓ கிளாக் கோபிச்செட்டிப்பாளையம் வரைக்கும் டிராவல் பண்ணி இந்த நிகழ்வை நடத்தி கொடுத்தார். ஸோ அதனால அவர் தன்னுடைய உடல்நலம் எதுவுமே பார்க்காத ஒரு தன்னலமற்ற ஒரு சுயமரியாதையுடைய ஒரு தலைவர். அவருடைய இழப்பு வந்து எங்களை எல்லாரையுமே வந்து தொண்டர்கள்ல இருந்து தலைவர்கள்ல இருந்து எங்களை பெரும் அளவு பாதித்துள்ளது.
Thiru E V K S Elangovan அவர்கள் tamilnadu congress கட்சியினுடைய தலைவராக, செயல் தலைவராக, பாராளுமன்ற உறுப்பினராக, அமைச்சராக, தற்போது ஈரோடு சட்டமன்ற உறுப்பினராக இருப்பவர். காங்கிரஸ் கட்சிக்கு பல வகையிலும் பெருமை சேர்த்தவர். தந்தை பெரியார் அவர்களுடைய குடும்பத்தை சார்ந்தவர். தந்தை பெரியார் எவ்வாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலுகளில tamilnadu congress கமிட்டி தலைவராக இருந்து பணிபுரிந்து வைக்கம் கோயில் நுழைவு போராட்டம் உள்பட பல காரியங்களை அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி மூலமாக செய்தாரோ அந்த வழி வந்தவர். அது மட்டுமல்ல, காங்கிரஸ் கட்சியினுடைய முக்கிய தலைவர்களில் ஒருவரான Thiru E V K S E V K Sampath அவர்கள் அவர்கள் அன்னை இந்திரா காந்தி உள்பட பல்வேறு தலைவர், காமராஜ் உள்பட பல தலைவர்களோடு தொடர்பு கொண்டிருந்த ஒரு தலைவர். அவருடைய புதல்வர் தான் Thiru E V K S Elangovan அவர்கள். அவர் காங்கிரஸ் கட்சியிலே இருக்கும்போது பரபரப்பாக பேசப்படக்கூடியவர், பல கருத்துக்களை மக்கள் மத்தியிலே வைக்கக்கூடியவர், காங்கிரஸ் தொண்டர்களுக்கு உற்சாகமூட்டக்கூடியவர். அவருடைய கருத்துகள் சிலருக்கு எதிரானதாக இருந்தாலும் கூட அவர்களும் இவரை நேசிப்பார்கள், இவர்களும் அவரை நேசிப்பார்கள். என்னை போன்றவர்களோடு நீண்ட தொடர்பு உண்டு. காங்கிரஸ் தலைவரிலே நான் தொலைக்காட்சியில் பேசுவதை பார்த்து உடனடியாக தொலைபேசியிலே அழைத்து வாழ்த்து சொல்லக்கூடியவர், நேரில் பார்த்தாலும் பாராட்டக்கூடியவர். எங்கள் ரெண்டு பேருக்கும் இடையிலே கருத்து வேறுபாடுகள் தொகுதி உடன்பாடுகளிலே இருந்தாலும் கூட அதன் பிறகு அதை அதை பற்றி அதை அதை மதி மதித்து பேசக்கூடியவர். இப்படி எதிரிகளாக இருந்தாலும் எதிர்கட்சியினராக இருந்தாலும் அவர்களை மதிக்கக்கூடிய ஒரு மாண்பாளர். அவர் காங்கிரஸ் கட்சியிலே பல்வேறு பொறுப்புகளிலே இருந்தாலும் கூட காங்கிரஸ் கட்சியினுடைய தொண்டர்களுக்கு உதவி செய்யக்கூடியவர்கள், குழந்தை போன்ற மனமுடையவர். இத்தகைய ஒரு தலைவர் மறைந்ததற்கு நான் ஆழ்ந்த இரங்கலை அவர் அவருடைய குடும்பத்தினருக்கும் அதே போன்று ஈரோடு சட்டமன்ற தொகுதி மக்களுக்கும் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் அவர்கள் மீது மிகுந்த அன்பு வைத்திருந்தார்கள். அத்தகைய அளவில எல்லா தலைவர்களோடும் ஒரு அன்பு கொண்டவர் உடைய மரணம் அனைவரையும் உள்ளபடியே வருத்தத்தில் ஆழ்த்தி உள்ளது என்பதை இந்த நேரத்திலே நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
அவருடைய மரணம் என்பது மிகவும் வருந்தக்கூடிய ஒன்று. நீண்ட காலம் உடல்நலக் குறைவாக இருந்து அவர் மகன் இறந்த பிறகு அவர் மிகவும் மனம் தொய்வடைந்த சூழ்நிலையில் காணப்பட்டிருந்தாலும் தன்னுடைய அரசியல் பயணத்தை அவர் சிறப்பாக மேற்கொண்டிருக்கிறார். பல ஆண்டு காலம் அவருடைய அவரோடு பணியாற்றி இருக்கிறேன். சிறந்த பணியை காங்கிரஸ் கட்சியில் ஆஹ் ஆற்றக்கூடிய ஒரு வல்லமை படைத்த ஒரு ஃபயர் பிராண்ட் லீடர்னு சொல்லலாம். அவர் தலைவராக இருந்த காலத்துல நான் மகளிர் மகளிர் காங்கிரஸோட தலைவராக இருந்தேன். அப்படி பல ஆண்டு காலம் எம்எல்ஏவா இருக்கும்போது அவர் தலைவராக இருந்த காலத்துல நான் பயணிச்சிருக்கேன். அவர் வந்து அவர் மகன் மறைவுக்கு பிறகு அவர் கட்சி தொண்டர்கள் மற்றும் கூட்டணி கட்சிகளின் விருப்பத்துக்கு இணங்க அவர் ஒரு எம்எல்ஏ ஆகி இருந்த உடல்நல குறைவோடு இருந்தாலும் அவருடைய அரசியல் பயணத்துல அவர் விருப்ப விருப்பத்தோடு தன் உடலை பாதித்தாலும் விருப்பத்தோடு அந்த அரசியல் பயணத்தை மேற்கொண்டார். ஆஹ் அவருடைய அந்த பேச்சுக்கள்லாம் பாத்தீங்கன்னா ஒரு வித்தியாசமான ஒரு தனித்தன்மை பொருந்தியதா இருக்கும். மக்கள் மத்தியிலையும் ஒரு பிரசித்தி பெற்ற ஒரு தலைவரா விளங்கினாரு. ஆஹ் நிச்சயமா அவர் வந்து அவருடைய அவர் காங்கிரஸ் கட்சிக்கு ஒரு மிகப்பெரிய தூணா இருந்தாரு. ஒரு காலத்துல சிவாஜி மன்றம் என்று அதுக்கெல்லாம் கூட வித்திட்டவர். ஆஹ் சட்டசபையில நிறைய பேசியிருக்காரு. பாராளுமன்றத்திலையும் அமைச்சரா பணியாற்றியவர். அப்படி பல்வேறு கோணங்கள்ல அவருடைய அரசியல் வாழ்க்கை என்பது இருந்தாலும் கூட நிறைய அவதூறு வழக்குகளை சந்தி தன் பேச்சின் மூலமா சந்திச்சிருந்தாலும் அதையெல்லாம் தாண்டி அந்த வழக்குகள்லாம் தாண்டி ஒரே நேரத்துல அவர் மேலேயும் என் மேலேயும் வழக்குகள் வந்திருக்கு. அப்படிப்பட்ட வழக்குகள்லாம் கூட நாங்க ரெண்டு பேருமே சந்திச்சு சந்திச்சிருக்கோம். தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கு. ஆஹ் மதுபோதைக்கு எதிராக ஆஹ் வழக்குகள் இது பே போராட்டங்கள் நடத்தும் போது சில பேச்சுகள் வந்து சில சில வழக்குகளை உருவாக்கி இருக்கு. அந்த வழக்குகள்ல எல்லாம் கூட ஆஹ் பிற்காலங்கள்ல அந்த வழக்குகள்லாம் ஜெயிச்சு வெளியில வந்தோம். நானும் ஆஹ் அவரும் ரெண்டு பேருமே அந்த மாதிரி கட்சியில தலைவரா இருந்தப்ப, மகிழா காங்கிரஸ் தலைவரா நான் இருந்தப்ப இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்ல ஒன்னா பயணிக்கக்கூடிய சூழ்நிலைகள்ல சிறப்பா பணியாற்றி இருக்கோம். எப்பயுமே வந்து அவர் ஒரு ஃபயர் பிராண்ட் லீடர் அப்படின்னு சொன்னா என்னை ஒரு ஃபயர் பிராண்ட் விமன் லீடர் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல எனக்கு உரிய அந்த மரியாதையும் கொடுத்திருக்காரு. சின்ன சின்ன பேதங்கள் இருந்தாலும் அதையெல்லாம் நீக்கிவிட்டு களைந்து விட்டு கட்சி பணி ஆற்றுவதற்கு என்னை எப்பயுமே ஊக்கி வச்சிருக்காரு. ஆகையால எனக்கு அவருடைய மரணம் என்பது மிகவும் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு, வருத்தத்தை ஏற்படுத்தியிருக்கு. அவருக்கு அவருக்கு அஞ்சலி செலுத்தும் விதமாக அவருடைய குடும்பத்தாருக்கும் கட்சி நண்பர்கள், தொண்டர்கள், பகுதி மக்கள், ஈரோடு மக்கள் அனைவருக்கும் அவருக்கு அஞ்சலி செலுத்தும் விதமா வந்து ஆழ்ந்த இரங்கலை இந்த நேரத்துல பதிவு செய்கிறேன். வருத்தம் என்பது நிச்சயமா மரணத்துல ஏற்படுறது ஒன்றுதான். அது வந்து தன் மகனின் மரணத்தின் மூலமா அந்த வருத்தம் அவரை மிகவும் துக்கத்தை துக்க துக்கமான ஒரு சூழ்நிலையில கொண்டு போயிருச்சு. அது இன்னும் ஆழமா போனதுனால தானோ என்னவோ அவரு இன்னும் உடல் நலம் குன்றிய சூழ்நிலை ஏற்பட்டுச்சு. ஆஹ் அது அவர் மனதை ரொம்ப பாதிச்சது. அதை அதை நான் என்னால உணர முடிஞ்சு. அசம்பிளியில நாங்க ஒன்னா ஆஹ் மீண்டும் எம்எல்ஏ ஆகி அவர் வந்த பிறகு ஒன்னா பயணிச்ச போது என்னால் காண முடிந்த ஒன்று, அவரோட உடல்நிலை மேலும் குன்றதுக்கு அதுவும் ஒரு பெரிய காரணமா இருந்தது. ஆகையால ஆஹ் மகனை இழந்த பெற்றோர் நிச்சயமா அவங்க வந்து மிகவும் மனநிலம் ம மனநிலை ரொம்ப கவலைக்கு உண்டான ஒரு சூழ்நிலையில இருப்பாங்க. அது அது வந்து உடல்நிலையும் பாதிச்சிருக்கு. அதுதான் காரணமா நான் நினைக்கிறேன். ஆகையால இறைவன் வந்து அவங்க எல்லா பலத்தையும் கொடுக்கணும்னு இந்த நேரத்துல நான் பிரார்த்தனை செய்துக்கிறேன். அவங்க குடும்பத்தாருக்கு என் ஆழ்ந்த இரங்கலை இந்த நேரத்தில் பதிவு செய்கிறேன்.
மிகப்பெரிய அதிர்ச்சியும் கவலையிலும் உறைந்திருக்கிறது. பகுத்தறிவு தன் பகுத்தறிவு பகல்வன் தந்தை பெரியார் வீட்டு பிள்ளை அவர். EVKS Sampath அவர்கள் திராவிட இயக்கத்தின் சில்வர் டங் ஆரேட்டர் என்று போற்றப்பட்ட EVKS Sampath அவருடைய அன்பு மகன்தான் அண்ணன் EVKS Elangovan அவர்கள். காங்கிரஸ் கட்சியில் ஆழ கால் ஒன்றிருந்தாலும் அவருடைய சிந்தனைகள், கருத்தோட்டங்கள் எல்லாமே திராவிட இயக்க சிந்தனை ஓட்டமாகத்தான் இருந்து கொண்டு பல்வேறு சந்தர்ப்பங்களில் அவருடன் நான் களமாடி இருக்கிறேன். இந்த தேர்தலின் போது கூட, இந்த இடைத்தேர்தலின் போது கூட அவருக்காக நான் தேர்தல் புரட்சி பரப்புரையை ஆற்ற சென்றிருந்த போது இரண்டு நாட்களில் ஒரு நாள் காங்கிரஸ் கட்சியுடைய மூத்த தலைவர் ப சிதம்பரம் அவர்கள் பங்கேற்கிற நிகழ்ச்சியில் நான் உரையாற்றிட வேண்டும் என்று மிகுந்த ஆவல் கொண்டிருந்தார். ஆனால் நான் ஏற்கனவே ஈரோட்டில் ஒப்புக்கொண்ட நிகழ்ச்சியின் காரணமாக செல்ல முடியாத சூழலில் இருந்து விட்டேன். இருந்தாலும் அவர் வந்திருந்தா நல்லா இருக்கும், நல்லா நல்ல கூட்டம் பேசியிருக்கீங்க அப்படின்னா மாதிரி ரொம்ப வருத்தப்பட்டு, எனவே அவர் வந்து மனதில் பட்டதை விருப்ப இல்லாமல் பேசக்கூடிய ஒரு ஆற்றலாளர். அவர் அவருடைய இழப்பு என்பது காங்கிரஸ் கட்சிக்கு மட்டுமல்ல, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டின் அரசியலில் ஒரு மிகப்பெரிய இழப்பு என்றுதான் சொல்ல முடியும். அவர் விட்டு சென்ற பணிகளை காங்கிரஸ் முன்னெடுக்க வேண்டிய கடமையில் நின்று கொண்டிருக்கிறது. எனவே அண்ணன் E V K Sampath E V K Sampath எப்படி இந்த மண்ணில் நிலைத்த புகழ் பெற்றிருக்கின்றார், அதே போல் அண்ணன் EVKS Elangovan அவர்களும் முத்திரை பதித்திருக்கிறார் என்பதில் மாற்று கருத்து எதுவும் இல்லை. சட்டமன்ற உறுப்பினராக, நாடாளுமன்ற உறுப்பினராக, ஒன்றிய அமைச்சராக இருந்து பல்வேறு தளங்களில் மக்களுக்காக பணியாற்றியவர். அவர் இறந்து விட்டார் என்று சொன்ன செய்தி ஏற்க முடியாமல் தவித்துக் கொண்டிருக்கிறோம். எனவே அவரை இழந்து வாடுகின்ற காங்கிரஸ் பேர் இயக்கத்திற்கும் அவருடைய குடும்பத்திற்கும் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் சார்பில், எங்கள் அன்பு தலைவர் வைகோ அவர்களின் சார்பில் எங்களுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்து எங்களுடைய செம்மாந்த வீர வணக்கத்தை அண்ணன் EVKS Elangovan அவருக்கு உரித்தார்.
அவருடைய இழப்பு என்பது பேரிழப்பு. நமது காங்கிரஸ் பேர் இயக்கத்திற்கு மட்டுமல்ல, ஒரு வகையில் திராவிட இயக்கத்திற்குமே அது ஒரு பேரிழப்பு தான். ஏனென்றால் ஐயா பெரியார் பாரம்பரியத்தில் வந்தவர். எந்த சூழ்நிலையிலும் சமூக நீதி, சமத்துவம் என்பதை விட்டுக் கொடுக்காத ஒரு உண்மையான போராளி அவர். கொள்கை அளவில் எப்பொழுதும் எந்த சூழ்நிலையிலும் காங்கிரஸ் பேரியக்கத்தையோ அல்லது தமிழகத்தையோ விட்டு கொடுத்து ஒரு நாளும் அவர் பேசியது கிடையாது. மிகப்பெரிய துக்கமாக இருக்கிறது. காங்கிரஸ் இயக்கத்திற்கு மட்டுமல்ல, ஒரு பெரும் தலைவர் அவர். ஒரு தலைவர்கள் குடும்பத்தில் வந்த ஒரு பெரிய தலைவர். அவரை இழந்து இருப்பது என்பது எங்களுக்கு மட்டுமல்ல, காங்கிரசுக்கும் ஈடுகட்ட முடியாத இழப்பு. சட்டமன்றத்தில் பேசுகிற போதும் சரி, தான் மனதில் பட்டதை சரியென்று பேசுவதற்கு எதிரே இருப்பது யாரென்று பார்க்காமல் அந்த குரல் ஒலித்துக் கொண்டே இருக்கும். தான் மனதில் எது சரி என்று பட்டதோ அதை உரக்க பேசிய மனிதர். காங்கிரஸ் பேரியக்கத்தினுடைய தலைவராக இருந்த போதும் சரி, அதன் பிறகு அவர் சட்டமன்றத்தில் பயணிக்கிற போதும் சரி, அவருடைய கருத்து எதுவோ அதில் அவர் உறுதியாக இருந்தவர். இன்றைக்கு நாம் அவரை இழந்து நிற்பது என்பது உள்ளபடியே மிகப்பெரிய வருத்தமாக இருக்கிறது. அதிலும் தம்பி அவர், அவருடைய மகன், நாங்கள் செல்லமாக தம்பி என்று அழைத்த அவருடைய மரணத்திற்கு பிறகு அண்ணன் அதை ஓரளவிற்கு மனதிலிருந்து ஈடுகட்டினார் என்றால், இன்றைக்கு அவரும் இழந்திருப்பது என்பது ஒரு துர்ப்பாக்கிய சூழலைத்தான் உருவாக்கி இருக்கிறது. ஆழ்ந்த இரங்கலை காங்கிரஸ் கட்சிக்கு மட்டுமல்ல, அவருடைய குடும்பத்தினர்கள், நண்பர்கள், அதோடு அவர் மீது நன்மதிப்பு வைத்திருக்கக்கூடிய அனைத்து தமிழ் உள்ளங்களுக்கும் ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறோம்.